எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் நவம்பர் 23ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பின் 104வது முழு நேர உறுப்பினராக எந்த நாடு இணைந்துள்ளது? Answer Armenia. So பார்த்தீங்கன்னா இப்போ சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பு இன்டர்நேஷனல் சோலார் அலைன்ஸ், இதை தான் வந்து ஷார்ட்டா ISA அப்படின்னு சொல்லுவோம். இன்டர்நேஷனல் சோலார் அலைன்ஸ் ஷார்ட்டா ISAன்னு குறிப்பிடுவாங்க. ஸோ இந்த சூரிய சக்தி கூட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து 2015ஆம் ஆண்டு பாரிஸ்ல நடைபெற்ற ஐநா பருவநிலை மாற்ற மாநாட்டில் தான் இந்த அமைப்பானது தொடங்கப்பட்டது. இப்போ எப்படி COP29 இப்போ அஜர்பைஜான் நாட்டின் பாகுல நடைபெற்றதுன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கு முன்னாடி COP28 வந்து துபாயில நடைபெற்றது. அதே மாதிரி 2015 பாரிஸ்ல ஐக்கிய நாடுகள் பருவநிலை மாற்ற மாநாடு நடைபெற்றது. ஸோ அந்த மாநாட்டில் தான் இந்த ISA அப்படிங்கிற இன்டர்நேஷனல் சோலார் அலைன்ஸ் சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பானது தொடங்கப்பட்டது. இப்போ இந்த சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்புல முழு நேர உறுப்பினராக 104வது முழு நேர உறுப்பினராக ஆர்மீனியா வந்து இணைஞ்சிருக்கு. இந்த சர்வதேச சோலார் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுல 120க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து உறுப்பு நாடுகளா இருக்கு. ஆனா முழு நேர உறுப்பு நாடு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ 104வது உறுப்பு நாடாக ஆர்மீனியா இணைஞ்சிருக்கு. அது எப்படி முழு நேர உறுப்பினர், அப்புறம் என்ன சாதாரண உறுப்பினர் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏன்னா இந்த சர்வதேச சோலார் கூட்டமைப்பு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு செயல் திட்டம் இருக்கு. அவங்களுக்கான ஒப்பந்தத்துல கையொப்பமிடக்கூடிய அனைத்து நாடுகளுமே உறுப்பு நாடுகள்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். ஆனா அந்த ஒப்பந்தத்துல உள்ள செயல் திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய நாடுகள் தான் முழு நேர உறுப்பினர்களாக அறிவிக்கப்படும். ஸோ அதன்படி இப்போ ஆர்மேனியா வந்து இந்த சர்வதேச சோலார் கூட்டமைப்புடைய 104வது முழு நேர உறுப்பினராக இணைஞ்சிருக்கு. இந்த சர்வதேச சோலார் கூட்டமைப்பு அப்படிங்கிறது 2015 பாரிஸ் ஐநா பருவநிலை மாற்ற மாநாட்டில் தான் இணைக்கப்பட்டது, அதாவது தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்துருவோம். ஸோ அந்த ISA உருவாகிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா இந்தியாவும் பிரான்ஸும் தான். இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளுடைய கூட்டு முயற்சியின் காரணமாக தான் சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பானது தொடங்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்டருமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில தான் ஹரியானா மாநிலத்தின் குருகிராம்ல இருக்கு. இந்த சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்புல எந்தெந்த நாடுகள்லாம் உறுப்பு நாடுகளா இருக்கும்னா சூரிய சக்தி வளம் மிகுந்த நாடுகள் தான் இதுல உறுப்பினர்களாக இருக்கும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ மகர ரேகை மற்றும் கடக ரேகைக்கு இடையிலான, அதாவது முழுமையாகவோ இல்லைன்னா பகுதியாகவோ அந்த மகர ரேகைக்கும் கடக ரேகைக்கும் இடையில இருக்கக்கூடிய நாடுகள் தான் இந்த சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்புல உறுப்பினர்களாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் அதாவது 2024லேருந்து 2026ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த 2 ஆண்டுகளுக்கு இந்த இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸுடைய தலைமை பொறுப்பை நம்ம இந்தியா ஏற்குது. மேலும் இணை தலைவர் பொறுப்பை வந்து பிரான்ஸ் நாடு ஏற்றிருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து இந்த சர்வதேச சோலார் கூட்டமைப்புடைய 7வது அமர்வானது நவம்பர் 3லேருந்து நவம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் புதுதில்லியில நடைபெற்றது. கவனிங்க. நெக்ஸ்ட், இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தோம், 2015 பாரிஸ் ஐநா பருவநிலை மாற்ற மாநாடு COP21 தான் இது வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், தென்னிந்தியாவிலே முதன்முறையாக துல்லிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல தான் தென்னிந்தியாலே முதன்முறையாக நம்ம தமிழ்நாட்டுல துல்லிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மையமானது அமைக்கப்பட்டிருக்கு. இதை வந்து ரீசெண்டா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. கவனிங்க, இப்போ காஞ்சிபுரத்துல திருமுடிவாக்கம் சிட்கோ தொழிற்பேட்டையில தென்னிந்தியாவிலே முதன்முறையாக துல்லிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மையமானது தொடங்கப்பட்டிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ முதல் கட்டமா 18.18 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட இந்த துல்லிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மையமானது குறு சிறு நடுத்தர நிறுவனங்களுக்கு இது பயன்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அந்த நிறுவனங்கள் இந்த தொழில் மையம் மூலமாக பயன்பெறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், டைட்டல் பூங்கா வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறாங்க, பட்டாபிராமில் இருக்கக்கூடிய டைட்டல் பூங்கான்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து மூன்றாவது டைட்டல் பூங்கா, தமிழகத்துடைய மூன்றாவது டைட்டல் பூங்கா வந்து இப்போ பட்டாபிராம்ல, திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆவடி அருகே இருக்கக்கூடிய பட்டாபிராம்ல திறந்து வைக்கப்பட்டிருக்கு. 330 கோடி செலவுல இந்த டைட்டல் பார்க் வந்து அமைச்சிருக்காங்க. 21 தளங்கள், 5.57 லட்சம் சதுர அடி பரப்பளவுல இந்த டைட்டல் பார்க் அமைக்கப்பட்டிருக்கு. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, லோக்மந்தன் 2024 என்ற தேசியவாத சிந்தனையாளர்களின் கலந்துரையாடல் நிகழ்வு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஹைதராபாத். தெலுங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத்ல தான் இந்த லோக்மந்தன் 2024 அப்படிங்கிற தேசியவாத சிந்தனையாளர்களின் கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றிருக்கு. இந்த லோக்மந்தன் 2024 நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. ஸோ இது வந்து ஹைதராபாத்ல தான் நடைபெற்றிருக்கு. ஸோ அதில் பங்கேற்ற போது பார்த்தீங்கன்னா காலனித்துவ மனப்பான்மை, இப்போ வந்து அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் வந்து நம்ம இந்தியா வந்து பிடிச்சிருந்தாங்க. ஸோ பிரிட்டிஷ் ஆட்சியில தான் 200 ஆண்டுகளாக நம்ம இந்தியா இருந்தது, காலனித்துவ ஆட்சியின் கீழ் தான் இருந்தது. ஸோ அப்போது மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அந்த காலனித்துவ அடிமை அந்த ஒரு எண்ணமானது வந்துடுது, காலனித்துவ மனப்பான்மையானது அவங்களுக்கு வந்துடுது. ஸோ அந்த மனப்பான்மையை மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த காலனித்துவ மனப்பான்மையை ஒழிக்கிறதுக்காக பல்வேறு நடவடிக்கைகளை வந்து நம்ம இந்திய அரசு மேற்கொள்றாங்க. ஸோ அதன்படி இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்தில் கொண்டு வரப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்களானது மாற்றப்பட்டிருக்கு, புதிய 3 குற்றவியல் சட்டங்களானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து டெல்லியில் இருக்கக்கூடிய ராஜபாதையோட பேர் வந்து கர்த்தவ்யாபாத், அதாவது கடமை பாதை அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேரை வந்து மாற்றம் செஞ்சிருக்காங்க. தர்பார் ஹால், குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருக்கக்கூடிய தர்பார் ஹாலோட பேர் வந்து கணதந்திர மண்டபம் அப்படின்னும், அசோக் ஹாலுடைய பேர் வந்து அசோக் மண்டபம் அப்படின்னும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்த ரீசனா புதிய நீதி தேவதையோட சிலையை வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இப்போ வந்து முன்னாள் தலைமை நீதிபதினு தான் சொல்லணும், அவரை DY Chandrachud அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த நீதி தேவதையோட கண்கள் வந்து கட்டப்பட்டிருக்கும் எப்போதுமே. இந்த புதிய சிலையில கண்கள் வந்து அவிழ்க்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த வாள், இடது கையில வாள் இருக்கும், அதுக்கு பதிலாக அரசியலமைப்பு புத்தகமானது வழங்கப்பட்டிருக்கு அந்த புதிய நீதி தேவதையோட சிலையில. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, எத்தனையாவது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின்படி சோசியலிசம், மதச்சார்பற்ற மற்றும் ஒருமைப்பாடு ஆகிய வார்த்தைகள் அரசமைப்பு சட்ட முகவுரையில் இணைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 42வது சட்ட திருத்தம். 1976ஆம் ஆண்டு இந்திய அரசமைப்பு சட்டத்துல 42வது சட்ட திருத்தமானது மேற்கொள்ளப்பட்டது. இந்த 42வது சட்ட திருத்தத்தின் மூலமாக நம்ம இந்திய அரசமைப்புடைய முகவுரையில பாத்தீங்கன்னா சோசியலிசம், மதச்சார்பற்ற மற்றும் ஒருமைப்பாடு அப்படிங்கிற வார்த்தைகளானது இணைக்கப்பட்டது. கவனிங்க, இப்போ இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த போது பாத்தீங்கன்னா 1975ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி தேசிய அவசர நிலை வந்து பிரகடனப்படுத்திருப்பாங்க. ஸோ அதன்படி அந்த அவசர நிலை பார்த்தீங்கன்னா 1975 ஜூன் 25லேருந்து 1977 மார்ச் 21ஆம் தேதி வரைக்கும் அவசர நிலையானது இருந்தது. இந்த அவசர நிலை காலத்துல தான் 1976ஆம் ஆண்டு 42வது அரசமைப்பு சட்ட திருத்தமானது மேற்கொள்ளப்பட்டது. இந்த 42வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக இந்திய அரசமைப்பு சட்டத்துடைய முகவுரையில பாத்தீங்கன்னா இறையாண்மை ஜனநாயக குடியரசுக்கு பதிலாக சோசியலிச மதச்சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படிங்கிற வார்த்தைகளானது இணைக்கப்பட்டது. இப்போ எதுக்காக இதை பத்தி பாக்குறோம்னா, இந்த முகவுரையில இடம்பெற்ற இந்த வார்த்தைகளை நீக்கணும், அவசர நிலை காலத்துல இந்த சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதை வந்து செல்லாதுன்னு சொல்லிட்டு சொல்லணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல மனுக்களானது விசாரிக்கப்பட்டு வருது, அந்த அத்தகைய மனுக்கள். ஸோ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமையில விசாரிக்கப்பட்ட அந்த மனுல வந்து இப்போ உச்சநீதிமன்றம் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, அவசர நிலை காலத்துல நாடாளுமன்றத்தினால மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தங்கள் முழுக்கவும் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த முகவுரையில இந்த மூன்று வார்த்தைகள் இடம்பெறுமா பெறாதா அப்படின்னு சொல்லிட்டு வர நவம்பர் 25ஆம் தேதி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விசாரணையில உச்சநீதிமன்றம் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சோசியலிசம் அப்படிங்கிற வார்த்தை வந்து வெளிநாடுகளை வெவ்வேறு மீனிங் எடுத்துக்கிறாங்க. ஆனா நம்ம உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இதோட மீனிங் என்னன்னா, மக்கள் நலன் சம வாய்ப்பு அளிக்கப்படுவதை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக தான் இந்த சோசியலிசம் இருக்கு. ஸோ அதனால நம்ம எல்லாருமே பயன்பெற்றுட்டு வரோம். ஸோ 1994ஆம் ஆண்டு SR பொம்மை வழக்குல வந்து உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா மதச்சார்பின்மை அப்படிங்கிறது நம்ம அரசமைப்போட அடிப்படை கட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. ஸோ அரசமைப்பு கட்டமைப்புடைய ஒரு அங்கம் தான் இந்த மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. இதையுமே இந்த உச்சநீதிமன்ற விசாரணையில வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மேலும் அரசமைப்பு சட்டத்துல திருத்தம் மேற்கொள்றதுக்கு இப்போ அரசமைப்பு சட்டம் BR Ambedkar தலைமையிலான குழு பார்த்தீங்கன்னா அரசமைப்பு வரைவு குழு வந்து அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியிருப்பாங்க. அது வந்து நடைமுறைக்கு வந்தது. ஸோ அதை அடுத்து அந்த அரசமைப்பு சட்டத்துல திருத்தம் மேற்கொள்ளலாம், நாடாளுமன்றம் வந்து திருத்தம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னா அரசமைப்பு சட்டப்பிரிவு 368. ஸோ சட்டப்பிரிவு 368 கீழ் நாடாளுமன்றம் வந்து அரசமைப்பு சட்டத்துல எந்த ஒரு திருத்தங்களும் மேற்கொள்ள முடியும். அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 2022ஆம் ஆண்டு. சமீபத்துல தான் இந்த ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் பத்தி நம்ம அடிக்கடி பார்த்துட்டு வரோம். ஸோ குழந்தைகள்கிட்ட ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாம அவங்கள ஆரோக்கியமான நிலைக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டுதான் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டமானது தமிழ்நாட்டில் 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா நீலகிரியில தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக 77.3% ஊட்டச்சத்து குறைபாடு உடைய குழந்தைகள் வந்து இயல்பு நிலைக்கு மாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதோட இரண்டாம் கட்டத்தை இப்போ சமீபத்துல தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அரியலூர் அடுத்த வாரணவாசி ஊராட்சி அங்கன்வாடி மையத்துல 22 கோடி செலவுல வந்து தொடங்கி வச்சிருக்காங்க ஊட்டச்சத்தை உறுதி செய்திருத்துடைய இரண்டாம் கட்டத்தை. எப்போ அப்படின்னா இந்த வருஷம் நவம்பர் 15ஆம் தேதி. அடுத்து ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 76,705 பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், அடுத்து புரதச்சத்து பவுடர், இரும்பு சத்து மருந்து, நெக்ஸ்ட் அல்பெண்டாசோல் மாத்திரை, ஒரு கப்பு துண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டச்சத்து பெட்டகங்களானது அந்த தாய்மார்களுக்கு வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் மக்களை தேடி மருத்துவம் திட்டம். இது வந்து 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி தொடங்கப்பட்டதுதான் மக்களை தேடி மருத்துவம் திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 2 கோடியாவது பயனாளி, ஏற்கனவே நம்ம 1 கோடி பேர் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற்றிருக்காங்க. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் அப்படிங்கிறது வந்து தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான திட்டம். அதுவும் வீடுகளுக்கே சென்று சிகிச்சை அளிப்பதற்காக. தொற்றா நோய்கள்னா நீரிழிவு நோய், ரத்த அழுத்தம், இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி தொற்றா நோய்களுக்கு அந்த நோயாளிகளுக்கு வந்து வீடுகளுக்கே சென்று சிகிச்சை அளிப்பதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவம் திட்டம். 2021 ஆகஸ்ட் 5 வந்து தொடங்கப்பட்டது. இப்போ இந்த திட்டத்துடைய இது வரைக்கும் நம்ம ஒரு கோடி பயனாளிகள் தான் சொல்லி பார்த்தோம். இப்போ 2 கோடியாவது பயனாளிக்கு இப்போ விழுப்புரத்துல நவம்பர் 21ஆம் தேதி மருந்து பெட்டகத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்க இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி 2 கோடி பயனாளிகள் வந்து மக்களை தேடி மருத்துவ திட்டத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த திட்டத்துக்கு ஐநாவுடைய விருதும் வழங்கப்பட்டிருக்கு. இதே நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, ஒருங்கிணைந்த நல்வாழ்வு மற்றும் காலநிலை மையம் டேஷ் துறையில் அமைக்கப்படுகிறது. ஆன்சர் மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றத்தினால மக்கள், விலங்குகள், சுற்றுச்சூழல்னு சொல்லிட்டு ரொம்பவே பாதிப்பான நிலையானது இப்போ ஏற்பட்டு வருது. ஸோ இந்த நிலையை வந்து நம்ம எப்படி தகர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய ஒரு சிந்தனை குழுவாக தான் இந்த ஒருங்கிணைந்த நல்வாழ்வு மற்றும் காலநிலை மையமானது இப்போ மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறையில அமைக்கப்பட்டிருக்கு.
கவனிங்க, ஒருங்கிணைந்த நல்வாழ்வு மற்றும் காலநிலை மையம் அமைக்கிறதுக்கு இப்போ தமிழக அரசு அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ ஒருங்கிணைந்த நல்வாழ்வு அப்படின்னா உலக சுகாதார நிறுவனம் எதை வந்து ஒருங்கிணைந்த நல்வாழ்வுன்னு சொல்லிட்டு வரையறுத்திருக்காங்கன்னா, மக்கள், விலங்குகள் மற்றும் சூழலியல் அமைப்புகளுடைய நல்வாழ்வை வந்து சமநிலைப்படுத்துறது, அதை மேம்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓரழகு கட்டமைப்பு தான் இந்த ஒருங்கிணைந்த நல்வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைக்கு உலக சுகாதார நிறுவனம் வந்து இந்த வார்த்தை தான் மீனிங் சொல்லிட்டு வரையறுத்திருக்காங்க. இப்போ இந்த காலநிலை காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் வருது இல்லையா, அதை வந்து எதிர்கொள்ளும் வகையில அதுக்கான ஒரு சிந்தனை குழுவாக மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறையில ஒருங்கிணைந்த நல்வாழ்வு மற்றும் காலநிலை மையமானது இப்போ அமைக்கிறதுக்கு தமிழக அரசு அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதோடைய தலைவராக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய கூடுதல் தலைமைச் செயலர் வந்து செயல்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. செயலராக தமிழ்நாடு சுகாதாரத்துடைய திட்ட இயக்குனர் இந்த மையத்துடைய செயலராக இருப்பாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ காலநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய உடல் நல சவால்களை எதிர்கொள்றதுக்காக ஒரு வலிமையான முற்போக்கு சிந்தனை அணுகுமுறையாக இந்த மையம் செயல்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் காலமான ஓம் சேரி என்என் பிள்ளை கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் எழுத்தாளர். ஸோ சமீபத்தில் மலையாள எழுத்தாளர் ஓம் சேரி என்என் பிள்ளை வந்து காலமாயிருக்காரு. கவனிங்க, இப்போ மலையாள எழுத்தாளர் ஓம் சேரி என்என் பிள்ளை வந்து அவருடைய 100வது வயதுல காலமாயிருக்காரு. கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் ஒரு நாடக ஆசிரியர், எழுத்தாளர் மற்றும் பேராசிரியர். இவருக்கு 2020 சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து கேரள சாகித்ய அகாதமி விருதும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் அதே மாதிரி சமீபத்துல முன்னாள் குடியரசுத் தலைவரான அப்துல் கலாமுடைய செய்தி தொடர்பு செயலாளர் மற்றும் ஓய்வு பெற்ற இந்திய தகவல் சேவைகள் துறை அதிகாரியான SM Khan அவர்களும் காலமாயிருக்காங்க. எட்டாவது கேள்வி, 70 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய மூத்த குடிமக்களுக்கான மருத்துவ காப்பீட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, இந்த வருஷம் அக்டோபர் 29ஆம் தேதி தான் இந்த 70 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட முதியோர்களுக்கான இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த 29ஆம் தேதி அக்டோபர் 29 அப்படிங்கிறது ஆயுர்வேதா டே, ஆயுர்வேத தினம் தான் இந்த அக்டோபர் 29. இந்த அக்டோபர் 29ஆம் தேதி தான் 70 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயது முதிர்ந்த முதியோர்களுக்கான இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பார்க்கணும்னா, இப்போ இந்த திட்டம் தொடங்கி ஒரு 3 வாரம் தான் ஆயிருக்கு. இந்த நிலையிலே பார்த்தீங்கன்னா 10 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க இந்த திட்டத்துல என்ரோல் பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ரோல் பண்ணி வயவந்தனா கார்டை வந்து பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த 70 வயது 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கான இந்த காப்பீட்டு திட்டம் எந்த திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டதுன்னா ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் தான் தொடங்கப்பட்டது. இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்ட இந்த 70 வயது 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கான இந்த காப்பீட்டு திட்டத்துடைய நோக்கம் என்னன்னா, நம்ம நாட்டில் 4.5 கோடி குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய 6 கோடி மூத்த குடிமக்களுக்கு இலவச காப்பீடு வழங்கணும், மருத்துவ சேவைகளை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் தொடங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, உணவு தர பாதுகாப்பு வளாகத்துக்கான சான்றிதழை பெற்ற முதல் தமிழக அரசு மருத்துவமனை எது? ஆன்சர் ராஜீவ்காந்தி மருத்துவமனை. ஸோ ராஜீவ்காந்தி மருத்துவமனை தான் நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா உணவு தர பாதுகாப்பு வளாகத்துக்கான சான்றிதழை பெற்ற முதல் அரசு மருத்துவமனை. கவனிங்க, இப்போ இந்த ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில பார்த்தீங்கன்னா 10 வகையான உணவுகள் வந்து வழங்கப்படுகிறது. இப்போ உணவு பாதுகாப்புத்துறை இருக்கு இல்லையா, அது வந்து பாதுகாப்பான ஆரோக்கியமான உணவுகள் விநியோகம் செய்யக்கூடிய கல்லூரிகள், பள்ளிகள், மருத்துவமனைகள் இது போன்ற அமைப்புகளுக்கு வந்து இந்த சான்றிதழை வழங்கிட்டு வராங்க. உணவு பாதுகாப்பு தர சான்றிதழ்களை வழங்கிட்டு வராங்க. அதாவது இது வந்து ஆங்கிலத்துல ஈட் ரைட் கேம்பஸ் சர்டிபிகேட்னு சொல்லுவோம். அதாவது உணவு தர பாதுகாப்பு வளாகத்துக்கான சான்றிதழ். இதை யார் வழங்குறா? உணவு பாதுகாப்புத்துறை வழங்குது. இப்போ அந்த சர்டிபிகேட் வந்து ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ தமிழக மருத்துவமனைகள்ல இந்த சர்டிபிகேட்டை பெறக்கூடிய முதல் அரசு மருத்துவமனை வந்து இந்த ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை தான். ஸோ இந்த சர்டிபிகேட் வந்து 2026ஆம் ஆண்டு வரைக்கும் நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி வர 27ஆம் தேதி Maths Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது நம்ம சேனலில். அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஷெடியூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஒவ்வொரு மந்த்துக்கும் நம்ம சேனலில் monthly current affairs PDF provide பண்ணுறோம். அந்த மந்த்லி current affairs பிடிஎஃப்கான ப்ரைஸ் டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பின் 104வது முழு நேர உறுப்பினராக எந்த நாடு இணைந்துள்ளது? ஆன்சர் ஆர்மீனியா. இரண்டாவது கேள்வி, தென்னிந்தியாவிலே முதன்முறையாக துல்லிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option B Kanchipuram. மூன்றாவது கேள்வி, லோக்மந்தன் 2024 என்ற தேசியவாத சிந்தனையாளர்களின் கலந்துரையாடல் நிகழ்வு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஹைதராபாத். நான்காவது கேள்வி, எத்தனையாவது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின்படி சோசியலிசம், மதச்சார்பற்ற மற்றும் ஒருமைப்பாடு ஆகிய வார்த்தைகள் அரசமைப்பு சட்ட முகவுரையில் இணைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 42வது. ஐந்தாவது கேள்வி, ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2022ஆம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, ஒருங்கிணைந்த நல்வாழ்வு மற்றும் காலநிலை மையம் டேஷ் துறையில் அமைக்கப்படுகிறது. ஆன்சர் மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் காலமான ஓம் சேரி என்என் பிள்ளை கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் எழுத்தாளர்.
80வது கேள்வி, 70 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய மூத்த குடிமக்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 29ஆம் தேதி. ஒன்பதாவது கேள்வி, உணவு தர பாதுகாப்பு வளாகத்துக்கான சான்றிதழை பெற்ற முதல் தமிழக அரசு மருத்துவமனை எது? ஆன்சர் ராஜீவ்காந்தி மருத்துவமனை. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.